வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பிசி எபிசோட் தேர்ட்டி செவன் வந்து பார்க்க போறோம் தேர்ட்டி செவனை பொறுத்த வரைக்கும் அறிவியல் கேள்விகள் அறிவியலில் முக்கியமான இருபத்தஞ்சு கேள்விகளை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம் சரிங்களா ஸோ அதுல ஃபஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மின்னோத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ கெல்வினா மீட்டரா ஆம்பியரா போல்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம்பியர் சரிங்களா மின்னோத்தத்தின் அலகு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம்பியர் அப்ப கேள்வின்னு என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெப்பநிலையின் அலகு ஓகேங்களா அதே போல மீட்டர் நீளத்தின் எஸ்ஐ அலகு அதுதான் மீட்டர் அப்படின்னு சொல்லுவோம் ஹோல்ட் இது என்னன்னு சொல்லலாம் மின் அழுத்தத்தின் அழகு அப்படின்னு சொல்லி சொல்லலாமா ஹோல்ட் அப்படின்னு சரிங்களா சோ பஸ்ட் கொஸ்டின்கான ஆன்சர் என்னது மின்னோட்டத்தின் அழகு ஆம்பியர் ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க மிக சிறந்த ஒலி எதிரொலிப்பு பொருள் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க மிக சிறந்த ஒலி எதிரொலிப்பு பொருள் எது சோ பாருங்களேன் வெள்ளியா தங்கமா அலுமினியமா கண்ணாடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளி சோ வெள்ளி அதாவது வெள்ளியை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும் ஒயிட் கலர்ல இருக்கும் நல்லா மின்னும் சரிங்களா ஈஸியா ரிஃப்ளெக்ட் ஆகும் அதுதான் ஒலி எதிரொலிப்பு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் சரிங்களா சோ இந்த கொஸ்டின்கான ஆன்சர் என்னது வெள்ளி சோ கொஸ்டின் நம்பர் தேர்ட் வைரத்தின் ஒலிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க ஒன் பாயிண்ட் ஜீரோவா டூ பாயிண்ட் ஃபோர் ஜீரோவா டூ பாயிண்ட் ஃபோர் ஒன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீயா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ இந்த கொஸ்டின்கான ஆன்சர் 2.41 வைரத்தின் ஒலி விலகல் எண் எது 2.41 சரிங்களா பனிக்கட்டியோட ஒலி விலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க பனிக்கட்டியோட ஒலி எண் என்ன சோ நெக்ஸ்ட் क्वेश्चन வந்து பாருங்க டேஷ் என்ற பூஞ்சையானது குழந்தைகள் இடம் ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது சரிங்களா சோ எந்த பூஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க கிளாமிதோ போரியமா ஆஸ்பர்ஜில்லா கிளாவிசிப்ஸ் பர்பூனியாவா பியூர் நேரியாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஸ்பர்ஜில்லஸ் சரிங்களா ஆஸ்பர் ஜில்லஸ் அப்படின்ற ஒரு பூஞ்சை தான் குழந்தை கிட்ட ஒவ்வாமையை ஏற்படுத்தும் ஓகேங்களா நல்லா ஞாபகம் வச்சுங்க ஆஸ்பர் ஜில்லஸ் இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் அதிர்வெண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க சோ இரநூத்தி இருபது வோல்ட்டா ஐம்பது எச்சா அறுபது எச்சா இல்ல நூத்தி பத்து வோல்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ இந்த கொஸ்டின பொறுத்த வரைக்கும் கேக்குறது அதிர்வெண் சரிங்களா அதிர்வெண் கேக்குறாங்க சோ அதிர்வெண் கேக்குறாங்கன்னா ஹெச்லதான் ஆன்சர் இருக்கும் சரிங்களா சோ ஐம்பது ஹெச் அப்படின்றதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஓகேங்களா ஆனா இதே கொஸ்டின் கோல்ட்ல கேட்டிருக்காங்க சார் அப்படின்னா இருநூத்தி இருபது கோல்ட் வந்து ரைட்டு ஓகேங்களா நல்லா புரிஞ்சுங்க கேக்குறது அதிர்வேன் அப்படின்றதுனால ஐம்பது ஹெட்ஸ் ரைட்டு ஆனா அதே கொஸ்டின் ஹோல்ட்ல கேட்டுருந்தாங்கன்னா இருநூத்தி இருபது ஹோல்ட்டும் ரைட்டு சரிங்களா சோ இந்த அறுபது ஹெட்ஸ் அப்படின்றது அமெரிக்கால பயன்படுத்துவாங்க அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல மாறும் மின்னோட்டத்தின் அதிர்வெண் என்னவா இருக்கும் அறுபது ஹெச்சா இருக்கும் அதே போல ஹோல்ட் வந்து ஒன் டென்ல இருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் அங்க யூஸ் பண்ணுவாங்க ஆனா நம்ம வந்து

திரவ நிலையில் திரவ திட நிலைக்கு மாறுது நம்ம என்ன எடுத்துக்கலாம் நம்ம தண்ணி எடுத்துன்னு போய் பிரிட்ஜ்ல வைக்கிறோம் அப்படின்னும் போது அது வந்து பனி கட்டியா மாறுது பாத்தீங்களா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் உரைதல் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா இங்கிலீஷ்ல ஃப்ரீசிங் அப்படின்னு சொல்லுவோம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுப்பா ஃப்ரீசர்ல வெய் அப்படின்றோம்ல ஸோ அந்த ஃப்ரீசரை தான் தமிழ்ல உரைதல் அப்படின்னு சொல்லலாம் சரியா அங்க நம்ம என்ன வேலை நடக்குது தண்ணியா இருக்கிற ஒரு பொருள் கட்டியா மாறுது சரிங்களா அதாவது திரவ நிலையில இருக்கிற ஒரு பொருள் திட நிலைக்கு மாறுது ஸோ தான் அது பேரு உரைதல் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால அதுல கண்டிப்பா வெப்பம் வெளியேறி இருக்கும் வெளியேறனால்தான் அது என்னவா மாறுது கட்டியா மாறுது அதை ஞாபகம் வச்சுங்க பனி கட்டியா சரி ஆவியாதல் அப்படின்னா என்னங்க நெக்ஸ்ட் ஆவியாதலுக்கு வருவோம் ஆவியாதல் சோ ஆவியாதலுக்கு முன்ன இந்த உருகுதல்னா என்னன்னு தெரிஞ்சிக்கங்க ஏன்னா இது ரெண்டுமே ஒரே ப்ராசஸ் சரிங்களா அப்படியே ஆப்போசிட் அதே போல இது ரெண்டுமே ஒரே ப்ராசஸ் சோ உரைதலுக்கு ஆப்போசிட் உருகுதல் ஆவியாதலுக்கு ஆப்போசிட் அப்படியே குளிர்தல் சரிங்களா எப்படி சார் பாருங்க பாருதல் ஒண்ணும் இல்லைங்க ஒரு பொருள் இருக்கும் சரிங்களா அது வந்து என்னவா மாறும் திரவ நிலைக்கு மாறும் சரிங்களா திடநிலையில இருந்து ஒரு பொருள் நிலைக்கு மாறும் இதுக்கும் எக்ஸாம்பிள் அதே பனி கட்டி எடுத்துங்களா திடநிலையில இருக்கும் திடநிலையில இருந்து நிலைக்கு மாறி இருக்கும் சரிங்களா சோ தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் உருகுதல் அப்படின்னு சொல்லுவோம் சரியா நான் அததான் சொன்னேன் உருகுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அதே போல திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறத உரைதல் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா இது ரெண்டுமே ஒரே கான்செப்ட் ஆவியாதல் அப்படின்னா ஒன்னும் இல்ல திரவ நிலையில இருக்கிற ஒரு பொருள் வாயுவுக்கு சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா அது ஆவியாதல் கரெக்டா சோ தண்ணி வந்து மேல ஆவியாகி போகுது அப்படின்னு சொல்றோம்ல அப்படின்னா என்ன அர்த்தம் திரவ நிலையிலிருந்து ஒரு பொருள் வாயு நிலைக்கு மாறுது அதே குளிர்தல் அப்படின்னா என்னன்னா வாயு நிலையில இருக்கிற ஒரு பொருள் நிலைக்கு மாறது குளிர்தல் அப்படின்னு சொல்லலாம் சரியா வாயுல இருக்கிற ஒரு பொருள் நிலைக்கு மாறத குளிர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க சோ மேகங்கள் மேகங்கள்னா என்னது அந்த வாயுல இருக்கிற அந்த காத்து எல்லாம் போய் மேல மேகங்களா மாறி அங்கிருந்து மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவோம் சரியா குளிர் தான் மழை பெய்யும் கரெக்ட் தானே சோ அததான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் குளிர்தல் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேவா சோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுல இருந்து நாலு கொஸ்டின் எடுக்கலாம் நம்ம அதுல ஒரு கொஸ்டின் தான் பார்த்திருக்கோம் என்னது திரவ நிலையில் இருந்து திதநிலைக்கு மாறும் நிகழ்வு என்னது உரைதல் சரிங்களா மீதி மூணு கொஸ்டினும் தெரிஞ்சுங்க ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க வைட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க வைட்டமின் இ சோ மலத்து தன்மையா பெரிய பெரிய விக்கெட்ஸா விலகரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின்கான ஆன்சர் மலத்து தன்மை ஓகேங்களா சோ இந்த பெரிய பெரிய அப்படின்றாங்க பாத்தீங்களா இது வைட்டமின் பி ஆல ஏற்படுற நோய் விலகராவும் வைட்டமின் பி ஆல ஏற்படுற ஒரு நோய் சரிங்களா சோ ரிக்கெட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் டி ஆல ஏற்படுற ஒரு நோய் சரிங்களா சோ அப்ப ஆன்சர் என்னது வைட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மலட்டு தன்மை ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க உலக சுகாதார தினம் எப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க ஏப்ரல் இருபத்தி அக்டோபர் பதினேழா ஏப்ரல் ஏழா நவம்பர் இருபத்தி ஆறா அப்படின்னு கேட்டீங்கன்னா சோ ஏப்ரல் ஏழு அப்படின்றதுதான் இந்த கொஸ்டின்கான ஆன்சர் ஓகேங்களா சோ உலக சுகாதார தினம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏப்ரல் ஏழு புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போ இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ மே முப்பத்தொன்னா பிப்ரவரி நாலா நவம்பர் ஏழா அக்டோபர் இருபத்தி ரெண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா மே முப்பத்தி ஒன்னு தான் இந்த ஓகேங்களா சோ புகையில எதிர்ப்பு தினம் எப்ப மே முப்பத்தி நமக்கு தெரிந்த லேசான தனிமம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க ஹீலியமா ஹைட்ரஜனா ஆர்கனா லித்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரஜன் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏன்னா அதற்கான அணு எண் வந்து ஒன்று தான் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன தனிமம் எது ஹீலியம் சாரி ஹைட்ரஜனு அதுக்கப்புறம் தான் ஹீலியம் ஹீலியம் வந்து அது என் ரெண்டு ஓகேங்களா ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க ஸோ ராக்கெட் ஏவுதலில் எந்த விதிகள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க நியூட்டனின் மூன்றாம் விதியா நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் விதியா நியூட்டனின் இரண்டாம் விதியா நியூட்டனின் முதல் விதியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நியூட்டனின் மூன்றாம் விதி இது இல்லாம உந்த அழிவின்மை விதி இது ரெண்டுமே பயன்படுத்தி தான் ஏவுதல் வந்து நடைபெறும் சரிங்களா ரெண்டே விதிதான் விதி இன்னொன்னு சரிங்களா நேர்கோத்து உந்த மாறுபாது விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் சரிங்களா சோ ரெண்டு விஷயம்தான் கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க இல்ல நியூட்டனின் மூன்றாம் விதி அப்படின்றது ஒண்ணுமே இல்லைங்க ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான ஆனால் எதிர் திசையில் செயல்படக்கூடிய ஒரு விசை கண்டிப்பா இருக்கும் சரிங்களா எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு பாலை செவத்துக்கு அதிகிறோம் அப்படின்னா அதே போஸ்டரா அந்த பால் நம்மளுக்கு நம்மளை நோக்கி வரும் ரிட்டர்ன்ல அதானே சோ அதுதாங்க நியூட்டனின் மூன்றாம் விதி சரிங்களா நியூட்டனின் இரண்டாம் விதினா ஒண்ணுமே இல்ல எஃப் ஈக்குவல் டு விசை ஈக்குவல் டு நிறை முடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா சோ அதுதான் வந்து என்னன்னு சொல்லலாம் நியூட்டனின் இரண்டாம் விதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் சரிங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க காந்தபாயத்தின் பாயத்தின் எஸ்ஐ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க வேப்பரா வேப்பர் மீட்டரா வேப்பர் பை மீட்டர் ஸ்கொயரா வேப்பர் பை வேப்பர் மீட்டர் ஸ்கொயரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின்கான ஆன்சர் வேப்பர் காந்தபாயத்தின் பாயத்தின் எஸ்ஐ என்னது வேப்பர் ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க

செயற்கை கதிரியக்கத்தினை கந்தறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க பெக்கோரல் ஐரன் கியூரி ராஞ்சன் நீல்ஸ்போர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுல இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னா ஐரன் கியூரி ஓகேங்களா அவர் தான் செயற்கை கதிரியக்கத்தினை கந்தறிந்தவர் கதிரியக்கத்தினை கந்தறிந்தவர் யார்னா பெக்கோரல் தான் சரிங்களா கதிரியக்கத்தின் அழகு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் பெக்கோரல் தான் ஓகேங்களா இந்த ராஞ்சன் அப்படின்றதும் நம்ம கதிரியக்கத்தை அளக்கலாம் சரிங்களா அதே போற நீல் இவருக்கு தான் வந்து அணுமாதிரிகளை வெளியிட்டவர் சரிங்களா போரின் அணுமாதிரிகள் வெளியிட்டிருப்பார் என்ன செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யாரு ஐரின் கியூரி ஓகேங்களா பாருங்க பி ஏர்சி அப்படின்னு ஒண்ணு குத்துருக்காங்க அப்படின்னா ஒண்ணு இல்லைங்க பாபா அணு ஆராய்ச்சி நிலையம் சரிங்களா சோ இது எங்க இருக்கு அப்படின்னு மும்பையில சரிங்களா இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எது தாராப்பூர் மகாராஷ்டிரால இருக்கிற தாராப்பூர்ல இருக்கிற ஒரு அணுமின் நிலையம் தான் இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் அப்படின்னு சொல்லலாம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கட்டிருப்பாங்க ஓகேங்களா ஐஜி சிஏஆர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கல்பாகத்துல இருக்கு ஸோ ஐஜிசிஏஆர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க இருக்கு கல்பாகத்துல இருக்கு சரிங்களா ஃபோர்த் ஒன் இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க அப்சரா சரிங்களா ஸோ ஆன்சரு மூணு நாலு ஒன்று ரெண்டு ஸோ ஆப்ஷன் ஏ இந்த கொஷனுக்கான ஆன்சர் கறிக்கோளின் நதுத்தந்தில் இருப்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க கிராஃபைட்டா வைரமா கந்தகமா சிலிக்கானா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு கிராஃபைட் கறிக்கோள்னா ஒன்றும் இல்லைங்க பென்சிலு நம்ம பென்சிலில் அந்த சென்டர்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல இருக்கும் பார்த்தீங்களா அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் கிராஃபைட் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க கரிக்கோளின் நது தண்டில் தந்தில் இருப்பது எது கிராஃபைட் ஓகேங்களா பாருங்க so, <laughs> அதிவேக வினை புரியும் உலோகங்கள் கந்தக அமிலத்துடன் சேர்க்கும் டேஷ் வாயு வெளியிடப்படுகிறது அப்படின்னு கேக்குறாங்க சோ நான் எக்ஸாம்பிளுக்கு என்ஏ சோடியம் எடுத்துக்கிறேன் இதோட கந்தக அமிலம் எச் டூ எஸ் அப்படி சேர்க்கும் போது இந்த என்ஏஓ இந்த என்ஏஓ எஸ் டூ எஸ் ஓரோ என்ஏ எஸ் ஓர்னு ஆயிரும் பிளஸ் எச் டூ சரிங்களா அப்ப எச் டூ அப்படின்றது எது ஹைட்ரஜன் வாயு சரிங்களா சோ எச் டூ தான் வெளியேறும் புரியுதா பாருங்க என்ஏன்றது ஒரு சோதியம் சரிங்களா அதாவது ஒரு உலோகம் இந்த ஒரு உலோகத்தோட கந்தக அமிலத்தை நான் சேர்க்கும் போது எனக்கு எது வெளியேறுது எச் டூ ஹைட்ரஜன் வந்து வெளியேறுது ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க எச்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சிஏஎஸ்ஓ ஃபோர் ஆஃப் எச் டூ சிக்ஸ் எச் ஃபைவ் ஓஹெச்

மருத்துவ துறையில நிறைய பயன்பாடு இருக்கு ஓகேங்களா ஆனா இது ஒரு உப்பு வகையை சார்ந்தது சாதாரண உப்பு இல்ல ஓகேவா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க டேஷ் என்பது உயர்தரமான நிலக்கரி வகையாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க பீட் லிக்னைட்டு பிட்டுமினல் ஆண்ட்ரசைட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்ட்ரசைட் அப்படின்றது உயர்தரமான நிலக்கரி வகை சரிங்களா உயர்தரமான நிலக்கரி வகை எது ஆண்ட்ரசைட் ஓகேங்களா நெக்ஸ்ட் பாருங்க இயற்கை வாழ்வில் பெரும்பான்மையான பகுதி பொருட்கள் சோ இயற்கை வாழ்வு அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லாவே தெரியும் மீத்தேன் உயிரி வாழ்வு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா சோ உயிரியல் அதாவது மீத்தேன் சி எச் போர் இதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் இயற்கை வாழ்வு அப்படின்னு சொல்லலாம் சோ இந்த இயற்கை வாயுல அதாவது நம்ம தாவரங்கள்ல கிடைக்கிற அதுல எடுக்கிறோம் பாத்தீங்களா அந்த பெரும்பான்மையான கழிவுகள்ல என்னதான் இருக்கும் இந்த இயற்கை வாய்வுன்னு சொல்ற மீத்தேன் தான் இருக்கும் ஓகேங்களா சோ அது நல்லா ஞாபகம் வச்சுங்க மீத்தேன் அப்படின்றது தான் நம்ம இயற்கை வாய்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க பின்வருவனவற்றுள் எது இயற்கை சாயம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க உருளைக்கிழங்கா பீட்ரூட்டா கேரட்டா மஞ்சளா ஸோ இது இந்த பீட்ரூட்டு கேரட்டு மஞ்சள் இது எல்லாமே வந்து இயற்கை சாயங்கள் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இயற்கை சாயம் இல்லை ஓகேவா சோ இந்த கொஸ்டின்கான ஆன்சர் என்னது ஆப்ஷன் ஏ நீரில் காரத்தை கரைக்கும் போது அது டேஷ் அயனியை தருகிறது சோ காரத்தை கலந்தா ஓ மைனஸ் அயனியை தரும் சரிங்களா அதே நீரில் அமிலத்தை கரைக்கும் போது அது எச் பிளஸ் அயனியை தரும் சரிங்களா ஞாபகம் வச்சுங்க எச் பிளஸ் அப்படின்னா அமிலம்

சோ இரும்பு ஆக்சைடு நம்ம என்னன்னு சொல்லலாம் துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் சரிங்களா எஃப்இ டூ ஓ த்ரீ எக்ஸ் எச் டூ ஓ அதுல நீரும் கலந்துருக்கும் ஓகேங்களா சோ டிஎஃப்எம் என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க தாது உப்புகளா விட்டமின்ஸா கொழுப்பு அமிலமா கார்போஹைட்ரேட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா டிஎஃப்எம் அப்படின்னாலே ஃபேட்டை பத்தி தாங்க பேசுறாங்க சரிங்களா சோ ஒரு சோப்பில் எந்த அளவுக்கு கொழுப்பு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லதான் டிஎஃப்எம் நம்ம சோப்பு வாங்க போறதுக்கு போய் பாருங்க அந்த எவ்வளவு டிஎஃப்எம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க அதுல சரிங்களா சோ அந்த டிஎஃப்எம் அப்படின்றது எதை மென்ஷன் பண்ணுது கொழுப்பு அமிலம் அந்த சோப்புல எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லதான் டிஎஃப்எம் ஓகேவா நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா சோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்திருக்கோம் இருபத்தஞ்சு கொஸ்டின் சயின்ஸ்ல பார்த்திருக்கோம் சரிங்களா சோ நம்ம சேனல்ல வந்து டெஸ்ட் மேட்ச் வந்து போயிட்டு தான் இருக்கு கீழ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து லிங்க் தரோம் விருப்பம் இருக்கிறவங்க சரிங்களா அதை பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிங்க நன்றி